ஜூன் 20க்கு பிறகு படிப்படியாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழை பத்தி நிறைய பேர் கடந்த நாட்கள்ல இருந்து கேட்டு வரீங்க. எப்போதாங்க நிறைய ஒரு தீவிரமான மழை பொழிவெல்லாம் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஜூன் 20க்கு அப்புறம் மறுபடியும் ஒரு மிக தீவிரமான மழை பொழிவை நம்ம பார்க்க தான் போறோம். ஆனா அது எல்லா மாவட்டங்களிலும் கிடையாது, சில இடங்கள் மட்டும்தான். எந்தெந்த மாவட்டங்கள் ஜூன் 20க்கு பிறகு மழையினுடைய தீவிரம் மிக கடுமையாக இருக்கும், அது வரைக்கும் எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும் அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு சில இடங்களுக்கு மட்டுமே மிதமான மழைங்கிறது பதிவாகும். ஆகவே எல்லா மாவட்டத்திலும் மழை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. சில இடத்துல மட்டும்தான் நமக்கு பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும் நண்பர்களே. இப்போ இந்த ஜூன் 19 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம் மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி என சில இடங்கள்ல பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல சாரல் மழை போலவும் எதிர்பார்க்கலாம். உதாரணமாக இப்ப சேலம் மாவட்டங்கள்ல ஏற்காடு பகுதிகள்லாம் எடுத்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல அவ்வப்போது வானம் மேகமூட்டமும் சாரல் மழையும் பெய்து வருகிறது. நல்ல ஒரு வானிலை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. அதே போலதான் மாவட்டத்துல பகுதியாக எல்லா இடத்துலையும் உள்ள சில இடங்கள்ல மட்டும் ஆங்காங்கே பரவலாக ஒரு லேசான மழையும் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஜூன் 19 வரைக்கும் இந்த லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் பதிவாகுமே தவிர மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்கான வாய்ப்புகள் இப்போ நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த மிதமான மழையுமே கூட ஒரு 5ல இருந்து 7 மாவட்டங்கள் வரைக்கும் தான் பதிவாகும். எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த லேசானது முதல் மிதமான மழை கிடையாது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்தவரை வருகிற ஜூன் 20க்கு பிறகு மிக கனமழை தீவிரமா இருக்கும். இப்ப நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி எடுத்துக்கோங்க, அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஜூன் 20க்கு அப்புறம் நமக்கு மிக கடுமையான மழை பொழிவு, அதாவது அதி கனமழை மற்றும் மிக கனமழை எல்லாமே நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிடும். கோத்தகிரி மற்றும் குன்னூரிலும் கனமுதல் மிக கனமழை மாத இறுதியில இருக்கு. ஆனா தற்போதைக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஒரு மிதமான மழை மட்டும் மாவட்டத்துல பகுதியை எதிர்பார்க்கலாம் நீலகிரியில. மறுபடியும் மிக அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது 20ஆம் தேதிக்கு பிறகுதான் அதிகரிக்கும். அப்ப 20, 21 மற்றும் 22 இந்த தேதிகள்ல நமக்கு படிப்படியா நீலகிரி மாவட்டத்துல மிக கடுமையான மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் முழுவதும் எப்போ நமக்கு ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேதிகள் கேட்டிருக்காங்க. எந்த தேதியில நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பொறுத்தவரை ஜூன் 20க்கு அப்புறம் தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக கடுமையா இருக்கும். அது வரைக்கும் மழை பெய்யாமல் இருக்காது. குறிப்பா அந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிதமானதுலேருந்து கனமழை அவ்வப்போதும் எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசியில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சில நேரங்கள்ல ஒரு லேசானது முதல் மிதமான மழை ஏதாச்சும் சில இடங்கள்ல வந்தாலுமே கூட மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறதும் இந்த மாத இறுதியில தான் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. ஆகவே நீலகிரி, கோவை, தேனி, குமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் தற்போது மழை குறைவாக இருந்தாலும் மாத இறுதியில உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமடையும். அதுதான் இந்த 5 மாவட்டங்களுக்கு எப்போ மழை பொழிவு? ஏன்னா தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த 5 மாவட்டங்கள் தான். ஆனா இங்கேயே நமக்கு வந்து மழை குறைவாக இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா இந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உறுதியாக நமக்கு அதிகரிக்க தொடங்கிறோம். அப்போ மற்ற மாவட்டங்களோட நிலைமை என்னங்காச்சு? அப்போ இங்க இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் மழை வருமா? அப்போ மற்ற மாவட்டத்தினுடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னு சொல்லி பலரும் மற்ற மாவட்டங்கள் பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 5 முதல் 7 நாட்களுக்கு நமக்கு மற்ற இடங்கள், குறிப்பா கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகள்லாம் ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே நமக்கு மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகும். ஒரு 15 நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. நாள் முழுவதும் கனமழைலாம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள், அதுவும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் தான் இந்த மழை வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். சில இடங்கள்ல மாலை நேரங்களிலும் ஆங்காங்கே பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இந்த 4 மாவட்டங்கள் மழை உறுதி. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பகல்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரித்து காணப்படும். பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாலை நேரங்களில் காணப்படும். அடுத்து வரும் நாட்களில் இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சில இடங்கள் எதிர்பாருங்க. மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்தில் கண்டிப்பாக இல்லை. டெல்டா மாவட்டத்தில் மழை வருமா? நிச்சயம் மழை எதிர்பார்க்க வேண்டாம். டெல்டா பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் மழை வாய்ப்பு கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அப்படியே நமக்கு மழை வந்தாலுமே கூட ஏதாவது சில இடங்கள்ல சாரல் மழை போல இரவு நேரங்களில் பதிவாகலாமே தவிர மற்றபடி நமக்கு காலை மற்றும் பகல்ல கண்டிப்பா மழை கிடையாது. அதாவது 0% மழை வந்து காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை தீவிரத்தை எதிர்பார்க்காதீங்க. மாலையில வந்து பெரும்பாலும் வானம் மேகமூட்டம், 95% வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே டெல்டா மாவட்டத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகள் இதே நிலைமை தான். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதிக மழை பொழிவை தற்போதைக்கு எதிர்பார்க்காதீங்க. கனமழை தீவிரமாகும் போது உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டம் தான். கனமழை தீவிரமாகும் போது உங்களுக்கு நம்ம தேதிகள் எல்லாமே சொல்றோம். வட தமிழக உள் மாவட்டத்தில் ஏதேனும் சில இடங்கள்ல மட்டும்தான் மிதமான மழை. இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னா இந்த மாவட்டங்களை எடுத்து பார்க்கும்போது சில இடத்துல மிதமான மழை இரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களில் எதிர்பார்க்கலாம். அதுவும் நமக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை தான். ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை, மிக கனமழை, அதி கனமழைங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. அவ்வப்போது வானம் மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் ஒரு லேசான மழை, மிதமான மழையாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் வரும் நாட்களில் கணிசமாக அதிகரித்து ஜூன் 20க்கு அப்புறம் நமக்கு தீவிரமான மழை பொழிவும் கொட்டி தீர்க்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தென்மேற்கு பருவமழை அப்ப தீவிரம் அடையலையா, தென்மேற்கு பருவமழை என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமாகிக் கொண்டுதான் இருக்கு. ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல பல இடங்கள்ல நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதி கனமழை எச்சரிக்கை நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கர்நாடக மாநிலங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை நிச்சயமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் வட இந்திய பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையா இருக்கு. குறிப்பா டெல்லி பகுதிகளில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் 43 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக, அதாவது இயல்பை விட கூடுதல் வெப்பம் அப்படிங்கிறது டெல்லி போன்ற பகுதிகளில் பதிவாயிட்டு இருக்கு. வட இந்தியாவில் பகல் நேரங்களில் நிறைய இடங்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் நமக்கு அந்த பகுதிகளில் வெயில் குறையவே இல்லை. தமிழ்நாட்டிலும் கணிசமாக வெப்பம் அதிகரிக்கும். அதற்காக நமக்கு மழை வாய்ப்புகள் ஒரு பக்கம் நம்ம ஜூன் 20க்கு அப்புறம் ரொம்ப தீவிரமா இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அது வரைக்கும் பகல் நேரங்களில் இனிமே அடுத்து வரக்கூடிய ஒரு 3லிருந்து 4 நாட்கள் கணிசமாக பகல்ல வெப்பம் அதிகரிக்கும். சில மாவட்டங்கள், அதாவது ஒரு 5லிருந்து 10 மாவட்டங்கள் வரைக்கும் இயல்பை விட சற்று கூடுதலான வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலையும் நிச்சயமா பதிவாகும் நண்பர்களே. அதனால எச்சரிக்கையா இருங்க. பகல்ல வெயில் கணிசமாக அதிகரிக்கும். மழை வாய்ப்புகளும் எடுத்துக்கிட்டாலுமே கூட லேசானது முதல் மிதமான மழை தான் இருக்கு. பெரிய அளவுல நமக்கு தமிழ்நாட்டுல மழை எதுவும் இல்லை. ஆனா கண்டிப்பா இந்த ஜூன் 20க்கு அப்புறம் படிப்படியாக இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து பல்வேறு மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தற்போதைக்கு தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டில் இந்த கடற்கரையோர பகுதிகளில் காற்றுடைய வேகம் சற்று கணிசமாக இருக்கும். குமரி கடல் பகுதிகள் மற்றும் வங்கக்கடலுடைய கடலோர பகுதிகள், குறிப்பாக தமிழக கடலோர பகுதி மற்றும் குமரி கடல் பகுதிகளில் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை சற்று கூடுதலாக இருக்கும். ஆகவே மீனவர்கள் மீன் பிடிக்க செல்லும் பொழுது சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நம்ம காற்றுடைய வேகமும் சூறாவளி காற்று பொறுத்தவரை கடற்பகுதிகளில் வீசி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.